வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்து அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் இறைவன் அருளாலும் நவகிரகங்கள் வாயிலாக எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இன்று காண உள்ளது ரிஷப ராசிக்கு 2024 3/6/2021 முதல் 4 கிரக சேர்க்கை. அதாவது ரிஷபராசியிலே 4 கிரகம் சேர்வதோடு மட்டுமல்ல, 5ஆம் தேதி சந்திரனும் வந்து அங்கே இணையப்போகிறார். அப்போது 5 கிரகம், 5 கிரகத்தில் 4 கிரகம் சுபகிரகங்கள். குரு சுபகிரகம், உங்கள் ராசிக்கு லாபாதிபதி, 11ஆம் இடத்துக்கு அதிபதியானவர். பொன் பொருளை வாரி வாரி தழுவார், விளையாட்டுத்துறையில் ஜொலிக்க வைப்பார், கேட்டது அனைத்தும் கிடைக்கும், வெற்றியை தேடித்தரும் நல்ல ஒரு இடத்தில் அமர்கிறார். அரசியல் பதவி கொடுக்க சூரியன் அமர்ந்திருக்கிறார். 4ஆம் இடத்துக்குடைய சூரிய பகவானும் உங்கள் ராசியில் அமர்ந்து அரசியல் நல்ல உங்கள் செல்வாக்கை பெருக்குவதற்கும், இதுவரை நீங்கள் கீழ்மட்டத்தில் இருந்த உங்களை உயர்த்தி விடுவதும் நல்ல ஒரு நிலைப்பாட்டை வாரி தரக்கூடிய இடத்திலே சூரிய பகவான் இருப்பதால், அதோடு மட்டுமல்ல 4ஆம் இடத்திலே உடைய கிரகம் வாகனம், சொத்து, நிலம் அனைத்தும் வாங்கி தருவார். மேலும் உங்கள் ராசிக்கு புத பகவான் 5ஆம் இடத்துக்கு அதிபதி. பாருங்க, 5ஆம் இடம் திரிகோணம், 4ஆம் இடம் கேந்திரம், 11ஆம் இடம் லாபஸ்தானம். புத பகவான் அங்கு வந்து அமர்ந்திருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு புத்திர பாக்கியம். நீண்ட நாட்களாக திருமணமாகி புத்திர பேர் கிடைக்காம இருந்தால் புத்திர சந்தான பாக்கியத்தை தருவதோடு மட்டுமல்ல, உங்களுக்கு கல்வியில் மேன்மையும் கல்விச்சாலை அமைத்து தருவதும், நீங்கள் கேட்டது அனைத்தும் நினைத்தது அனைத்தும். மேலும் நட்பில் அமர்கிறது, அதாவது நட்பு ஸ்தானத்தில் வந்து அமர்கிறார் புதன். நல்ல ஒரு யோகம். சுக்கிர பகவான் உங்கள் ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ளதினால் உங்களுக்கு 100% மதிப்பெண்ணை கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார். ஏன்னா சுக்கிரன் உங்கள் ராசி அதிபதி, செல்வத்துக்கும் சுகபோகத்துக்கும் அனைத்துக்கும் அதிபதியானவர். மகாலட்சுமி கடாட்சம் பெற்ற சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலே ஆட்சி பலம் பெற்று 4 கிரகத்தில் 3 கிரகம் சுபகிரகம், சந்திர பகவான் வரப்போகிறார். சந்திரன் வந்து அங்கே உச்சம் பெறப்போகிறார். உச்சம் பெற்றவர்கள் உயர்ந்த நிலையும் உயர்வான பதவியதும் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு செல்வம், செல்வாக்கு, புகழ் அனைத்தும் வாரி வாரி தருவார். இதுவரை நீங்கள் பதவிக்காக இயங்கியிருந்தாலும் சரி, அந்த பிரச்சனை தீரும். நிலம் வாங்க வேண்டும் அல்லது வீடு வாங்க வேண்டும் இயங்கியிருந்தாலும் அந்த பிரச்சனை தீரும். வாகனம் வாங்க வேண்டும், புதிய வாகனம் என்று நினைத்து அதுக்கு எல்லா கிரகமும் உங்களுக்கு அனைத்தும் சிறப்பாக அமைகிறது. ஒரு கிரகம் ஆட்சி சுக்கிரன், ஒரு கிரகம் உச்சம் சந்திரன், லாபஸ்தானாதிபதி 11, மேலும் சூரிய பகவான் 4க்கு அதிபதியானவர். இதே போல் 5 கிரகம் சேர்ந்து 7ஆம் இடத்தை பார்க்கிறது. 7ஆம் இடம்னா அரசியல் உயர் பதவி தர வேண்டும், நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்க வேண்டும், நில புலன்கள் அனைத்தும் வாங்கி தர வேண்டும். வங்கியில் உள்ளவர்களுக்கும் நல்ல கமிஷன் தருவர்களுக்கும் அனைவருக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். கலைத்துறையில் உள்ளவர்கள் ஜொலிக்கப் போகின்றீர்கள். வாகனத்துறையில் உள்ளவர்களுக்கு வருமானத்தை பெருக்கும் புத்தம் புது வாகனங்கள், மேலும் ஒரு வண்டியில் 2 வண்டி வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டு. சின்னத்துறையில் உள்ளவர்கள் நல்லாக ஜொலிக்கப் போகிறார்கள். உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரப்போகிறது.
மேலும் கட்டுமானத்துறையில் உள்ள கான்ட்ராக்ட் இன்ஜினியர்கள்லாம் அவங்களுக்கு புதிய புதிய ஆர்டர்கள் வந்து சேரும். கட்டுமானத்தில் வேலை செய்பவர்களுக்கு நிறைய ஆட்கள் வந்து பணம் குவிய போகிறது, நல்ல வேலை கிடைக்க போகிறது. மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு இன்னும் சிறந்து ஜொலிக்கப் போகிறீர்கள். ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு இதுவரை உங்களுக்கு நல்ல உயர்வு கிடைத்து கொடிகட்டி பறக்கக்கூடிய அளவுக்கு ஒரு யோகத்தையும் லாபத்தை வாங்கி தரும். வண்ணம் தீட்டு வராத பெயிண்டர் சொல்லுங்களா, அவங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கான நேரம், நல்லபடியான வசூல் வருவாயாகும். ஜவுளித்துறையில் உள்ளவர்களுக்கு உங்கள் வியாபாரம் கொடிகட்டி பறக்கப் போகிறது. கைவினைத்துறைகள், அதாவது கைவினை பொருள் செய்யுங்களா, அவங்களுக்கு இது ஒரு நல்ல பொற்காலமாகவும், பொது சேவையில் உள்ளவர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு யோகம். இதுவரை உங்களுக்கு தேடி வராத செல்வங்களும், தேடி வராத பதவிகளும், தேடி வராத புகழும் வந்து சேரப்போகுது. கல்வித்துறையில் உள்ளவர்கள் இது ஒரு ஆரோக்கியமான காலம். ஏன்னா புதன் வந்து அமர்ந்திருப்பதனால் நல்ல ஒரு யாபத்தை கொடுக்கும். வியாபாரத்துறையில் உள்ளவர்களும் புதனே ஆவார். அதே சமயம் ஏழாம் இடத்தை பார்ப்பது வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்கப் போகின்றீர்கள். அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கு சூரிய பகவான் மட்டுமல்ல, குரு பகவான் சேர்ந்து அரசியல் உங்களை மேலோங்க வைக்கப் போகிறார். பைனான்ஸ் துறையில் உள்ளவர்கள் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். நல்ல முறையில் லாபத்தை தேடி வரும். வராத பணங்களாக வசூலாகும். செல்போன் துறை வைத்திருக்கிறவர்கள் செல்போன் கடை வைத்து நல்ல ஒரு காலம் இது. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல வியாபாரம் சூடு பிடித்து நல்ல மேலும் உங்களுக்கு மொத்த வியாபாரமாகவும் சரி, கொடுக்கல் வாங்கல் வியாபாரம் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். மேலும் ரிஷபராசிக்கு இதுவரைக்கும் நீங்கள் போட்டியிட்டு பதவியே கிடைக்கவில்லையே என்று மன உளைச்சோடு இருந்தவர்களுக்கு இந்த காலம் நல்ல ஒரு பொற்காலம். அதே சமயம் தாய் சொத்தோ உங்களுக்கு கிடைக்கவில்லைன்னா அம்மா நாலாம் இடம் தாய் சொத்து உங்கள் பெயருக்கு பத்திரப்பதிவு செய்து தருவார்கள். நீண்ட நாட்களாக அந்த தடைப்பட்டு வந்த சொத்து, வீடு, அது மட்டுமல்ல ஏழாம் இடத்தை பார்ப்பதனால் திருமணம், நீண்ட நாள் திருமணம் கைகூடி வரும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சி அனைத்தும் வெற்றி மேல் வெற்றும், வெற்றி நிச்சயம். இது வேத சத்துவம் என்று கூறுவார்கள். நீங்கள் எடுத்தது அனைத்து வெற்றி பெற உங்களுக்கு இந்த அனைத்து கிரகங்களும் உங்கள் பக்கத்தில் நின்று நல்ல ஒரு சிறப்பான ஒரு யோகத்தை வாரி வாரி வாழ்கிறது. மேலும் உங்களுக்கு இரட்டிப்பு யோகம் அடைவதற்காக இந்த குரு பகவானோடு சந்திரன் வந்து சேருவது உச்சம் பெற்ற சந்திரன் உயர்வை தருவார். குரு, சூரியன், சுக்கிரன், புதன் ரிஷபராசிக்கு யோகங்கள் அள்ளித்தரும். பொன் பொருள் சேரும், பதவி வந்து கிடைக்கும். நீங்கள் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். உங்களை அடித்துக்கொள்ள ஆள் இல்லை. நீங்கள் எதையுமே ஒன்றுக்கு இரண்டு முறை சிந்தித்தும் பொறுமையோடும் எந்த இலக்கை அடைய வேண்டுமோ அந்த இலக்கை நோக்கி நீங்கள் வீறு நடை போட்டால் இந்த வெற்றி காலை ரிஷபத்துக்கு நல்ல ஒரு யோகத்தை தரும் என்று கூறி மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, நன்றி. யூடியூப் நேயர்களுக்கு நன்றி.